வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. பரசுராமனுக்கு அன்னைக்கு அவர் தலையிலேயே இடி விழுந்தது போல் இருந்துச்சு. அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அப்படியே தலையில் கையை வச்சுட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தார். ஆக்சுவலாக சாதாரண காய்ச்சல் அப்படின்னு தான் தன்னுடைய மனைவியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணார். ஆனால் ஒரு 1-2 நாட்கள்லேயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து அவங்களுடைய கிட்னி வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும் பொழுதே ஒவ்வொரு பாகமாக அவங்களுக்கு வந்து செயலிழக்க தொடங்கிடுச்சு. வாரக்கணக்காய் ஹாஸ்பிட்டல்லையே கதி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி பக்கத்துலேயே இருந்து அவங்கள கவனிச்சிட்டு இருந்தார். வாரம் அப்படிங்கிறது நாள் கணக்காக போய் நாள் வந்து மணி நேரமாக போய் டாக்டர் வந்து சொல்லிட்டார், எப்போ வேணாலும் அவங்களுடைய உயிர் வந்து அவங்கள விட்டு பிரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பரசுராமனால் தாங்கவே முடியல. பரசுராமன் மகாலட்சுமி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்ற கணவன் மனைவி. பரசுராமன் வந்து அவர் பிறப்புலேருந்தே நல்ல வசதியானவர். சின்ன வயசுலேயே ஒரு நல்ல பதவியில் இருந்தார். தன்னுடைய மனைவி மகாலட்சுமியை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவங்கள கூட்டிகிட்டு போகாத இடம் கிடையாது, வாங்கி தராத பொருள் கிடையாது. அவ்வளோ சந்தோஷமாக அவருடைய மனைவியை வந்து வச்சிட்டு இருந்தார். அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துப்பார். மகாலட்சுமியும் அப்படி தான், அவங்களையும் அவ்வளோ லேசாக சொல்லிட முடியாது. தன்னுடைய கணவனின் மனமறிந்து நடந்துக்குவாங்க. அவருக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த ஊரில் எல்லாருமே சொல்லுவாங்க, கணவன் மனைவி அப்படின்னா பரசுராமன் மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு 4 பிள்ளைகள், 3 மகன் ஒரு மகள். பெரியவன் வந்து சங்கர் வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் இருந்தாங்க. இரண்டாவது மகன் முரளி டெல்லியில் இருந்தாங்க. அங்கே டெல்லியில் அவங்க வேலை பார்க்கும் போதே ஒரு பஞ்சாபி பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. மூன்றாவது மகனும் கடைசி மகள் நான்காவதாக இருக்கிறவங்களும் சென்னையிலேயே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் என்ன அப்படின்னு அவங்களுடைய மனைவி வந்து இறந்துடுறாங்க. அவரால் தாங்கிக்கவே முடியல. அதே போல் 4 பிள்ளைகள் இருந்தாலும் கனகாவால் அவங்க அம்மா இறந்ததை வந்து சுத்தமாக தாங்க முடியல. ரொம்ப கதறி அழுதா. இப்படியே மகாவோட காரியங்களும் முடிந்து விட்டது. சொந்தங்கள் எல்லாம் வந்தவங்க எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. கடைசியாக பரசுராமன் வீட்டில் அவரும் அவருடைய 3 மகன்களும் மகள் மட்டும்தான் இருந்தாங்க. இவர் போய் அப்படியே ஓய்வாக இருக்கு, அப்படியே கண் அசந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தார். ஹாலில் உட்காந்து அவருடைய மகன் மகள் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு கனகா வந்து ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் ஓகே, அம்மாவோட காரியம் எல்லாம் முடிந்து விட்டது, அப்பாவை இனி யார் பார்த்துக்கிறது, அப்பாவை நம்ம தனியாக விட்டுட்டு போக முடியாது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தன்னை பற்றிய பேச்சு வரவும் அப்பா அப்படியே காது கொடுத்து கேட்குறாரு, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்கள் 3 பேரில் யார் அப்பாவை வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு மகள் கனகா கேட்க, பெரியவன் வந்து சொல்கிறானா, இந்த இருக்கிற நிலமையில அப்பா ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட்டு, ஆஸ்திரேலியாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே புது சர்க்கம்ஸ்டன்ஸ் அவருக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதுவும் இல்லாமல் அவளை அவ்வளோ தூரம்லாம் அவரை வந்து ட்ராவல் பண்ண வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இரண்டாவது மகன் எல்லோரும் அப்படியே பார்க்குறாங்க. அவன் சொல்கிறான், டெல்லியே ஒன்றும் பக்கத்தில் இல்லை, அதுவும் போக என்னுடைய மனைவி பஞ்சாபி, அவருக்கு தமிழ்நாட்டு உணவெல்லாம் சமைக்க தெரியாது. அப்பாவை கூட்டிகிட்டு போய் ஃபுட்டு மாறிச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆச்சுன்னா சங்கடமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ஃபஸ்ட்டு அண்ணன் 2 பேரும் சேர்ந்து சென்னையில் இருக்க மூணாவது மகன் ரவிகிட்ட சொல்கிறாங்க, நீ தான்ப்பா வச்சாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ரவி சொல்கிறான், இப்போ தான் என்னோடய மனைவிக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, காலைல 8 மணிக்கு போனால் அவங்க நைட்டு வர 7 மணி ஆகுது, இந்த சூழ்நிலையில் நாங்கள் எப்படி அப்பாவை பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கனகா 3 பேரையும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ டக்குன்னு 3 பேரில் ஒருத்தர் சொல்கிறாங்க, அப்பாவை பேசாமல் ஆசிரமத்தில் விட்டுடலாமா, அதுதான் பெஸ்ட் ஐடியா, அங்கே அவர் வயது ஒருத்தர் நிறைய பேர் இருப்பாங்க, நல்லபடியாக அவர் பேசிக்கிட்டு நல்லா இருப்பார், நல்ல வசதியானதாக பார்த்து விட்டுடலாம், அது நமக்கும் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் கனகாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. கத்தி 3 அண்ணனையும் ரொம்ப திட்டுறா. நீங்கள் எல்லாம் எப்படி எங்கள் அப்பாவுக்கு பிறந்தீங்கன்னு தெரியல, அப்படியா இப்படியா ஆச்சா உச்சா ஒரே சத்தம், நம்ம அப்பா எப்படி வாழ்ந்தவர்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுடுறா. அவ கத்தி அழுது முடிக்கவும் அண்ணன் 3 பேரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு அதில் அந்த மூன்றாவது அண்ணன் கேட்குறாங்க, எல்லாம் சரி, நாங்கள் 3 பேர் தான் வச்சுக்கணுன்னு இருக்கியா, நீ அவருக்கு பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வச்சுக்கலாம்ல, அப்படி இவ்வளோ டைலாக் பேசுகிறீல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மகள் சொன்னாலாம், 3 மகன்கள் இவ்வளோ தடியனாக இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்குமா? இன்னொரு விஷயம், அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும் போதே அடுத்த 2வது நாளே என்னுடைய கணவர் சொல்லிட்டாரு, உங்களுடைய அப்பாவை இனி தனியாக விடக்கூடாது, நம்மளோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது அவரோட மனசு. ஆனால் வந்து 3 மகன் இருக்கும்போது ஒரு மகள் கூட்டிகிட்டு போய் வச்சா அப்பாவுக்கும் சங்கடம், ஊரும் தப்பாக பேசும் அப்படின்னோடனே மகன்கள் 3 பேரும் அப்படியே வெக்கி தன்னை குளிஞ்சிடுறாங்க. அப்போ ரெண்டாவது மகன் சொல்கிறான், சரி இது நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், இந்த பேச்சை இதோட விட்டுடலாம், ஒரு நாள் டைம் எடுத்து நம்ம எல்லாம் பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலாம் அப்படின்னு பேசி முடிவெடுக்கிறாங்க. தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலை எல்லாம் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்களும் ஒருத்தர் டிவி பார்க்க, ஒருத்தர் பேப்பர் படிக்க, கனகா காய்கறி கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்ருக்குறாங்க. வாசலில் வந்து ஒரு ஆட்டோ நிற்கிது. 40 வயது மிக்க ஒரு பெண்மணி இறங்கி வராங்க. கையில் ஒரு பெட்டியோடு இருக்குது. உள்ளே வந்து உரிமையோட கேட்குறாங்க, அப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த கனகா வேகமாக வந்துட்டு, வாங்க வந்து உட்காருங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் யமுனா, அப்பா இருந்தால் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறா. அதை இப்போ அந்த யமுனாங்கிற பேரை கேட்டோன்னா பரசுராம் வெளியில் வராரு. வந்துட்டு தன்னுடைய மகள்கிட்ட காஃபி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட பேசிகிட்ருக்காரு. அப்புறமா தன்னுடைய 3 மகன்களையும் மகளையும் கூப்பிட்டு சொல்கிறார், இவங்க யமுனா என் கூட கல்லூரியில் படித்தவங்க. இவங்களை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நானும் அம்மாவும் வாக்கிங் போயிட்டுருக்கும்போது பார்க்கில் சந்தித்தோம். அவங்களுடைய கணவர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை, என்னுடைய தோழி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. எல்லாரும் அவங்கக்கிட்ட நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் பரசுராம் சொல்கிறாங்க, இனி வந்து இவங்க என் கூட இங்கே தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 மகன்களுக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னடா அப்பா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பரசுராம் வந்து சொல்கிறாரா, நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு என்னால் யூகிக்க முடியுது. எங்கள் 2 பேருக்குள்ளேயும் ஒரு அழகான நட்பு இருக்குது. அவங்களுக்கு கணவர் இல்லை, எனக்கு இப்போ மனைவி இல்லை. மனைவி இறந்து ஒரு மாதத்துலேயே அப்பா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். எங்களுடைய நட்பானது கல்லூரி காலத்துலேருந்து இருந்துட்டு இருக்குது. இப்போ இருக்கிற இன்ற காலைய கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கணவனை இழந்த மனைவியும் மனைவியை இழந்த கணவனும் சேர்ந்து வாழ்கிறது தப்பில்லை. எந்த ஒரு நட்புமே நம்ம பார்க்குற பார்வையில் தான் அது அழகாக இருக்கிறதும் முகம் சுளிக்கிறதும் இருக்குது. எங்களுக்கு அடுத்தவங்களுடைய பார்வையை பற்றி நான் கவலைப்படலை. யமுனா என்னுடைய நல்ல தோழி. ஒரு ரயில் பயணம், நெடுந்தூர பயணம் போகும்போது எப்படி பக்கத்து இருக்கையில் இருக்கிறவங்க நமக்கு ஒரு பேச்சு துணையாகவும் வழித்துணையாகவும் இருப்பாங்களோ அதை மாதிரி தான் யமுனாவுக்கு நானும் நான் யமுனாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்க்குறாரு. கனகா கண் கலங்கிட்டு, அப்பா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. படித்ததில் படித்தது. நன்றி. வணக்கம்.